அன்பார்ந்த sri kuberan TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். கார்த்திகை மாதம் குரோதி வருடம் பொன்னான காலம். அது எங்கேயும் ஒளிமயமாக இருக்கும். எல்லா வாழ்க்கையிலும் ஒளிமயமாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு அது என்ன பீரியட்னா, எந்த காலம்னா 16/11/2024 முதல் 15/12/2024 வரைக்கும் உள்ள கால அளவு தான் கார்த்திகை மாதம். இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே சிறப்பாக இருக்கும். செவ்வாய் மட்டும்தான் வக்கரமாறார். சனீஸ்வரன் பிரைட்டாக இருக்கான், புதிய பலம், தேஜஸ். அதே மாதிரி தன்னம்பிக்கை வாழ்க்கையில் வரணும்னா சனீஸ்வரன் தான் முக்கியம். சனீஸ்வரன் எந்த நிலையில் இருந்தாலும் மீண்டும் வரலாம், புரிஞ்சுங்களா? சூரிய வம்சத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லா ராஜாக்களும் ஜீரோவானாங்க, ஒருத்தவங்க கூட வாழலை. ஆனால் சனீஸ்வரர் துணையாக இருக்கிறதுனால மீண்டும் எழுச்சி பெறச்சாங்க, புரியுங்களா? ஆனால் அது மாதிரி எந்த விஷயத்தில் பார்க்கும்போது சனீஸ்வரருடைய இது முக்கியமானது. எத்தனை நவகிரகங்கள் இருந்தாலும் சோட போகாது. என் சரீரம் நன்னா இருந்தால் தான் எதையுமே அனுபவிக்க முடியும். என் மனநிலை, வாக்கு, ஜென்மம், என்ன உடம்பு சேஜஸ் எல்லாம் இருந்தால் தான் தேஜோமயம், தேஜஸாக இருக்க முடியும். You are doing service to all. நம்ம மற்ற எல்லாருக்கும் நம்ம கைங்கரியத்தை பண்ண முடியும், பகவானோடு சேர்ந்து அனுபவிக்க முடியும். அதுதான் சனீஸ்வரனுடைய மெயின் முக்கியமான பங்கு நமக்கு. அதை விட்டுட்டு பயந்துன்னு 7 நாள் சனி, 8 நாள் சனி, அஷ்டம சனி, இந்த சனி அப்படிலாம் பார்த்துருந்தீங்கன்னா ஒன்றும் உடம்பையே பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். யாரி போச்சா இல்லையா, கை கால் கண்ணு விட்டு இப்படியே வாழ்க்கை போயின்னு சம்பளம் துண்டு போகாது, அது போகாது, இப்படி போகாது, புலம்பிகிட்டே இருந்து வாழ்க்கையை பாழாயிட வேண்டியதுதான். கால அளவு இவ்வளோதான். 2.5 மணி நேரம் பரீட்சை வச்சானா அதில் தெரிஞ்சதெல்லாம் எழுதி போடணும். தெரியாதெல்லாம் யோசிச்சு யோசிச்சுன்னு உட்காந்தோன்னா ஃபெயில் ஆகிடுவோம், 0 மார்க் தான். அது மாதிரி வாழ்க்கையை நம்ம எப்போதுமே மன வலிமையோடு இருக்கணும்னா சனீஸ்வரன் வலிமையாக இருந்தால் அந்த எண்ணத்தை கொடுப்பான். கார்த்திகை மாதத்தில் பொறுத்த வரைக்கும் கிரகங்கள்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்குது. குரு மட்டும் வக்கரமாக இருக்காருன்னா தை மாதம் தான் வக்கரம் முடிஞ்சிடும், பயப்பட வேணாம். ஆனால் அவர் வக்கரமாக இருக்கிறதுக்காக வேண்டி பயப்பட தேவையில்லை. சுக்கராச்சாரியார் நவகிரகங்களே அதிக வலு உள்ளவர், கவர்ச்சியானவர், எப்போது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் எப்போது வாரி வழங்குவார். கலைகள், பண்பாட்டு கலைகள், அனுபவிக்கிற ரசனைகள், ஈலைகள், சாப்பிட்றது, போய் பேசுறது, கொள்வது, அந்த நயம் இருக்குது பார்த்தீங்க. இலக்கியம், அந்த நயங்கள்லாம் பேசக்கூடிய தன்மை, வாழக்கூடிய வன்மை, அனுபவிக்கக்கூடிய தன்மை, உறவுகள் மேற்படுத்தி என்னென்ன உண்டு, புதுசு புதுசாக ரெசிபி, சாப்பாடு பொருள்லாம் உண்டாக்குறது, அந்தந்த பண்டிகைகள்லாம் கொண்டாடுறது, அனுபவிக்கிறது, இது அவ்வளவும் சுக்கிரர் கொடுக்குறார், புரியுங்களா? சனீஸ்வரன் கும்பத்திலிருந்து அங்கிருந்து நேரடியாக விருச்சிகத்தில் உட்கார்ந்து சுக்கிரனையும் புதனையும் பார்ப்பார். செவ்வாய் இந்த மாதம் வக்கரம் ஆயிடுவார். அதாவது டிசம்பர் மாதத்தில் வக்கரம் ஆவார். செவ்வாய் டிசம்பர் மாதத்தில் வக்கரமானால் 18ஆம் தேதி, அதாவது கார்த்திகை 18 அந்த வக்கரம் ஆவார். டிசம்பர் 3ஆம் தேதி வரும். புது வருஷம் பிறந்ததுன்னா இன்னும் வேடிக்கையாக இருக்கும். குரு பெயர்ந்து உருப்படியாக மிதுனத்தில் உட்காரலாம் இல்லையா? 2-3 மாதத்துக்குள்ளேயே ஆவேசம் வந்து அதிகார இதில் போயிடுவார், அதிசாரத்தில் போய் கடகத்துக்கு போயிடுவார். அங்கே போய் கொஞ்ச நாள் காலை வக்கரமாகி பலம் இழந்து ரிவர்ஸ் வந்து மறுபடியும் மிதுனத்தில் உட்காருவார். இது தேவையா? ஸோ அந்த எந்த பிரச்சனையும் இல்லாமல் சனீஸ்வரன் சூப்பராக செய்கிறார். ஆனால் கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே இருந்தாலும் சுக்கிரனுடைய போராட்டங்களை பார்த்தோன்னா தனுசுல வந்து அங்கிருந்து குருவை தொடர்பு கொள்கிற எப்படி கொள்கிறார், ராசி பரிவர்த்தனை இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய விஷயத்தில் அருமையாக ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால இனி மேலே தொடர்ந்து ஒவ்வொரு ராசி பலனை பார்ப்போம். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, கார்த்திகை மாதம் அருமையான ஒரு மாதத்தில் தீப ஒளி மாதிரி அடுத்தது கார்த்திகை. அது ஒரு ஒளிமயமான இந்த காலம் கார்த்திகை மாதத்தில் எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்பான ஒரு அந்தஸ்து கிடைக்கும். இந்த மாதத்தில் ரொம்ப அனுபவிக்கலாம். நம்ம கூட என்ன பிரஜைகள் நம்மளும் கூட அவளும் சேர்ந்து அனுபவிக்கிற ஒரு தெய்வம். தேவர்கள்னால் தேவர்கள் தேவதைகள்லாம் நமக்காக படைச்சிருக்காங்கன்னா நமக்காக தெய்வங்களாக இங்கேருந்து செயல்படுறாங்க. ஒரு குடும்பம் மாதிரி அமைப்பு. இதை வேடிக்கை பாருங்கள். ஒன்று ஒன்று பல குணங்களை கொண்டிருக்கும், நம்மளை மாதிரியே தான் கொண்டிருக்கும். நமக்கு அதுதான் தேவை. உட்காந்தா அதெல்லாம் நமக்கு வேண்டாம், அப்படியே எல்லாம் சேர்ந்து அனுபவிக்கணும். அதுதான் இந்த மாதத்தில் மிதுன மாதத்தை பொறுத்தவரை உபயராசி மறக்காதீங்க. இது உங்களுக்கு எப்போதுமே எக்ஸ்க்ளூசிவ். உங்களுக்கு சில விஷயங்கள் எல்லாமே வியாபாரத்தை எப்படி பண்ணலாம், நல்ல சந்தர்ப்பங்களை எப்படி எப்படிலாம் பயன்படுத்தணுன்றது உங்களுக்கு மட்டும் தெரியும். கை நீட்டி சம்பாதிச்சா கூட, ஒரு இடத்துல போய் அடிமை தொழில் பண்ணால் கூட அந்த அடிமை தொழிலில் அங்கே இருக்கிற வீக்னஸ்லாம் பயன்படுத்திட்டு இவனாக சுயமாக கமிஷன் ஏஜென்சி பிஸ்னஸ்ஸு அது இது லைசன்ஸ் ஒர்க்கு பண்ணி சம்பாதிப்பாங்க. இதான் மிதுனத்தில். மிதுனத்துக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன, பெரிய முதலீடு போட்டு பண்ணுவான். அடுத்த முதலீடு வச்சுட்டு பிஸ்னஸ் அந்த செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் மாதிரி அந்த commission agency, licence work, service sector மாதிரி இருந்து ஏர்னிங் மணி பிரமாதம் பண்ணிப்பான். அவன் வர சம்பளத்துக்கு ஒன்றும் சம்பாதிச்சு வீடு வீடெல்லாம் கட்ட முடியாது. இவனுக்கு எப்படி வியாபாரம் பண்ணி ஆக்கி பக்காவாக பண்ணணும் அந்த அளவுக்கு இவனுக்கு எப்போதும் மூளையை கொடுத்துருப்பார். அதாவது ரெட்டை மூளை பேர் அவங்களுக்குள்ள இல்லை, ரெண்டு பொன்னாடி தப்புது, ரெட்டை மூளை கலத்தரம் சொல்கிறது அவங்களுக்கு எல்லா விதத்தையும் பயன்படுத்திப்பாங்க. மனைவி இல்லை, மற்ற விஷயத்தில் எல்லாத்துலேயுமே எப்பேற்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு கிடைக்கும் இந்த வருஷம். அதனால் ஏன் காரணம் என்னென்னா, அவருடைய சப்தமாவதி குரு சொல்லக்கூடியவர் அவர் தான் விஷமமே பண்ணுவார். குரு தான் இவாளுக்கு பொறுத்த வரைக்கும். ஏன்னா நாலு காசு சம்பாதிக்கணும், மற்றவனுடைய பலவீனத்தை பயன்படுத்திட்டு நல்லா நம்ம சேல்ஸ் நிறைய பண்ணணும், சம்பாதிக்கணும், அந்த இருக்கிற ப்ராடக்ட் இல்லைன்னு காமிக்கணும், இல்லாத ப்ராடக்ட்டை இருக்குன்னு காமிக்கணும், இதுக்கு உங்களுக்காக தான் இது வச்சுருக்கு, ஸ்டாக் இல்லைன்னு சொல்லணும், இது வர வைக்கணும், அப்படி ஹைலைட் பண்ணி பூஸ்ட் பண்ணி சொல்லணும். இது குருக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அப்படிலாம் நம்மளால் வாழ முடியாது. அப்புறம் இப்படி வியாபாரம் பண்ண முடியும்? நல்ல பொருள் தான் அப்படின்னு நம்ம ஒதுக்கிடுவோம். ஆனால் நல்ல பொருளை ஹைலைட் பண்ணி எப்படிலாம் பண்ணி டிமாண்ட் இல்லைன்னு சொல்லி பண்ணி ஆர்டிஃபிஷியலாக க்ரியேட் பண்ணி அதை தள்ளி விட்டால் தான் மார்க்கெட்டில் அவன் வியாபாரம் பண்ண முடியும். எல்லாம் பண்ண முடியாது. இது எல்லாருக்கும் தெரியும், டெக்னிக் தெரியும். அதனால் புதுசு புதுசாக இன்னோவேஷன் பண்ணி அதை ஹைலைட் பண்ணி அதே பொருளை வேறு மாதிரி கொடுத்து பண்ணி அவர் ஷோ பண்ணாதான் அந்த இதெல்லாம் பிடிக்குன்றது இந்த புதனுடைய தாத்பரியம். ஆனால் குருவுக்கு சுத்தம் பிடிக்காது. அதனால் களத்தம் சொல்லக்கூடிய உபயராசி பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்குள்ளே மாற்றி அவனுக்கு இவன் களத்தை இவனுக்கு களத்துறோம். அதான் வேடிக்கை பாருங்கள். அப்போ குரு முடங்கி போனதுனால பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வாழ்க்கை. சனீஸ்வரன் தயவு இருந்தாலே போதும். சனீஸ்வரன் தயவு வச்சுன்னு நல்லா பிரமாதமாக அடி தூள் கலப்புவாங்க. மேல் மட்டத்தில் இருக்கிறவங்கள தொடர்பு இருந்தால் கூட கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்கள கை வச்சு அவன் தனக்கு வேண்டி சாதிச்சு காட்சிப்பான். இந்த மிதுனத்து சம்மந்தப்பட்டவன் எல்லாமே மேல் மட்டம் வெறும் பிஸ்னஸ் தான் பண்ணுவாங்க. அடித்தளம் கீழ் நன்னா இருந்தால் தான் பிஸ்னஸ் பண்ணால் நாலு காசு வரும், அதுக்கு உண்டானதை நான் பண்ணிப்பான். ஸோ அதெல்லாம் வந்து எக்கச்சக்கமான ஒரு எல்லாமே மனுஷனுக்கு வாழ்க்கையில் தேவையான உண்டான பொருள்கள் எல்லாமே வாழ்க்கையில் போகபாக்கி அனுபவிக்கிறது தான். அதுக்கு உண்டான பணத்தையே ரோல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ரொட்டேஷனில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த மிதுனத்துக்கு மட்டும்தான் உண்டு. ஏன் கேட்டேன்னா அங்கே இருக்கிற நட்சத்திரங்களை பாருங்கள். மிருகசி செவ்வாய் அவரை எப்படி பயன்படுத்துவார். அடுத்தது திருவாதிரை ராகு கொண்டு வானா மொத்தமாக ஊரே கொண்டு வந்துடுவான். ஆஞ்சநேயர் கொண்டு வந்து தூ மலையை கொண்டு வந்தார், அது மாதிரி மொத்தமாக கொண்டு வந்துடுவான். அதை புனர்பூசம் அடகாதமாக இருக்கும். For the welfare of others அப்படின்னு சொல்லிட்டு தன் காரியம் பொண்டாட்டி பற்றி ஆடுறதுக்கு அப்படி அதை காரணமாக வச்சுட்டு ராவணேஸ்வரர் கொல்றதுக்காக அது காடு ஃபுல்லாக போய் இருக்கிற அசுரர்களெல்லாம் கொண்டு அதுக்காக பூமியில் வந்து பிறந்தார் காரண காரியத்துக்காக. தாய்க்கோலம் எப்போ நன்னா இருக்கணும். தாய்க்கோலத்துக்கு இம்சப்படுத்தினா தன் குழந்தைன்னா ராவணனும் அவருடைய குழந்தைங்க தான். அதை திருத்துறதுக்காக வந்து நாடகமாடி எப்படி எப்படிலாம் இருந்து அது தெரியும் உங்களுக்கு. அதில் பங்கு கொண்ட அடியார்கள் சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் ருதரன், அவரே ருதரன் தான். அவர் எப்படி பண்ணார் பாருங்க, என்னம்மா இருக்குது. அதுக்காக தான் ஒரு ராமாயணமே வைக்கலாம். அதனால் அவ்வளோ இருக்க விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நிறைய நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரியாத போயிடுது. உலக விஷயங்களே பார்த்தான்னா அவ்வளோ அபத்தம். ஸோ இதெல்லாம் உலக, அதுவும் உலக விஷயத்தில் இருந்தானே யுகங்கள் வேறு, அவ்வளோதான். இந்த யுகத்தில் இப்படி கண்மூடி விளையாட்டம் விளையாடிட்டு இருக்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பாக்யாதிபதி சொல்லக்கூடியவர் சனீஸ்வரர். அவரே 8ஆம் வீட்டு அதிபதி, அவரே 9ஆம் வீட்டு அதிபதி. எது தேவையில்லாததெல்லாம் மக்களுக்கு தேவையாக்கி அதை வியாபாரம் பண்ணுவார். எப்படி மூளை பாருங்க, தேவையில்லை நமக்கு ஒதுக்கிட்டு போன எல்லாத்தையுமே தேவையாக்கி பயன்படு பொருளாக்கி நம்மளை அதில் வாங்கக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி கொடுத்து அந்த புத்தி அவங்களுக்கு தான் இருக்கும். அதீத புத்தி அதுதான். அது 8ஆம் வீடு. 9ஆம் வீடு பொம்மை அனுபவிப்பாங்க, பாக்கியம்.
எல்லாருமே புதனுக்காக தான் இருக்கார். அந்த மிதுனத்துக்காக தான் எல்லாமே வியாபாரம், அவனுக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அமோகமாக வியாபாரம் நடக்கும், பிஸ்னஸ்ஸு. அதே மாதிரி செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் சர்வீஸ் இருக்குது. அந்த இந்த ஒர்க் எல்லாமே சுயமாக செய்யக்கூடிய வியாபாரம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டு. அதிலெல்லாம் நல்லா டாக்டரோ இன்ஜினியரோ மதுவோ கன்சல்டிங் சர்வீஸோ என்னென்ன உண்டோ ஆப்ஷன் அதெல்லாமும் லைசன் ஒர்க்கோ எல்லாத்துலேயுமே கொடி கட்டி பறப்பாங்க. இந்த மாதம் உழைப்புக்கு ஏற்ற கூலி இல்லை, கூலிக்கு ஏற்ற மாதிரி உழைப்பு எப்போதுமே புரிஞ்சுக்கோங்க. அதாவது நம்ம நாட்டில் குவாலிட்டி நிறைய, ஒவ்வொன்றும் ஒரு குவாலிட்டி இருக்கும். மட்டம் உயர்ந்து தந்தது இதுதான் பிஸ்னஸ்மேன். இங்கே பொறுத்தவரை அப்படி தான், ஒரே எல்லாம் யூனிஃபார்ம் குவாலிட்டி கிடையாது. தகுந்த மாதிரி ட்ரேட் மார்க் க்ரியேட் பண்ணுவாங்க. இதெல்லாம் இந்த ஊர் தான். அப்படியே வாங்கி அது வெளிநாட்டு சிஸ்டம் வந்துட்டு அப்படியே துட்டு கொடுத்து அப்படியே வாங்கிட்டு போகிற மாதிரி டக் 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 அப்படியே வாங்கிடும். ஆனால் ஷோ பண்ணுறது, அந்த ஷோவில் தான் எல்லாமே இருக்குது. அதுதான் நம்ம நாட்டில் இல்லாத இருந்த ஒரு காலத்தில் அப்படியே ப்ராடக்ட் விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு ஷோ பண்ணி ஒரு க்ரியேட்டிவிட்டி, ஒரு அது ஈர்ப்பு வச்சுக்கிட்டா பண்ணி அட்டகாசமாக்கி அது பயங்கரமாக 100 மடங்கு விற்கலாம். அது மோகத்தை பண்ணுறோம், அந்த மோகம் கிரியேஷன். ஸோ அதெல்லாம் கை கண்டு இவங்கெல்லாம் வந்து அதில் கெட்டிக்காரங்க எல்லாமே சொல்ல வேணாம். வியாபாரம் குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் தகுந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. ஐயோ வெளி உலகத்தில் எப்படி பண்ணுறானோ அதே மாதிரி குழந்தைகள் வெளியில் மனைவி மக்கள்கிட்டலாம் தகுந்த மாதிரி அது என்ன மாதிரி ஆக்டிவேட் பண்ணுவாங்க. யாரையுமே பகைச்சிக்கிறதே இல்லை. இப்படிலாம் இருக்கலாமா? நீ கைட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இவரை ஃபாலோ பண்ணி அவங்கெல்லாம் மற்ற ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் எப்போதுமே சண்டை சச்சரவு பூசல் இல்லாமல் ஒரு அமைதியாக ஆனந்தமாக இருக்கும். அப்படியே இருந்தால் கூட அடக்கமாக இருப்பாங்க. சூட்சமாக புரிஞ்சுட்டு அந்த தான் மாற்றி அந்த மாற்றின்றுவாங்க. இப்படி தான் அந்த குடும்பங்கள் எல்லாமே இருக்கும் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கு யார் எப்படி நினைக்கிறோனோ இதை மாதிரி ஒவ்வொருத்தரும் நினச்சிட்டான்னா சண்டை சச்சரம் தான் வரணும். அங்கே காட்ட மாட்டாங்க, வெளியில் காட்ட மாட்டாங்க, இப்படியே ஓடும். தான் மிதுனத்தின் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். அதனால தான் ரெட்டா ரெண்டு கொண்டாட்டி ரெட்டா வாழ்வுன்றாங்க. ஒரு பொண்ணாகட்டி இல்லை, வேறு வழி இல்லையே. சண்டையை போட்டிருக்க முடியுமா? அதாவது சொல்லுங்க. திருவாதிரை வந்து கொஞ்சம் ஓவம் கத்தும். மிருகசீஷத்தில் வந்து அப்படியே அட்ராக்ஷன், அது அப்படியே அப்படியே பண்ண மாற்றிடும். அட்டகாசம். திருவாதிரை மாத்திரம் எப்படி கவர்ச்சி வசியம். திருவாதிரை எப்போதுமே ஆள் வசியம் பண்ணிடும். ஒன்றுமே அங்கே வந்து மூடு ஒருத்தன் அவர் திருவாதிரை சம்மந்தப்பட்ட ஆட்களை போய் பேசி மூவ் பண்ணோன்னா நம்ம முட்டாளாயிடுவோம். முட்டாளாக்கினது அப்படியே அத்தன் காய் சாய்ச்சிடுவார். அதுதான் வேடிக்கை. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஈர்ப்பு இருக்குது. புனர்பூசம் கேட்கவே வேணாம், சாக்ரிஃபைஸ் இல்லாத அவர். ஆனால் அதனால் வந்து தானாக எல்லாம் வரும், போதும் என்ற அளவோடு இருப்பாங்க.
ஒரு மனசுக்கு ஒரு இது நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை இருந்தால் கூட புனர்பூசத்துக்கு for the welfare of others அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நல்லா சௌரியமாக எல்லாம் அனுபவிச்சுன்னு தான் இருப்பாங்க. ஆனால் சொல்லிகிட்டே இருப்பாங்க, எதையும் விட்டு விட மாட்டாங்க. எப்போ செல்வம் சந்த ஸ்டேட்டஸ் எல்லாம் சூழ்ந்து இருக்கும். எளிமையாக இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் புனர்பூசத்தில் இருக்கிறது. ஆடம்பரம் ஒரு நாளை இருக்கவே முடியாது அவங்களால. இதுதான் இந்த அமைப்பில் இருக்கிற அந்த குணாதிசயங்கள் கொண்டவங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை தன் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி என்ன வந்தாலும் எந்த குறையும் இல்லை இந்த மாதம் இருப்பாங்க. கார்த்திகை மாதத்தில் ஆகா ஓஹோன்னு ஆடவும் மாட்டாங்க, அழுது புலம்பவும் மாட்டாங்க. இப்படி ஒரு மனசை மாற்றுற அளவுக்கு மன தைரிய வலுவு எப்படி அவங்களுக்கு வந்தது? அதான் இயற்கையாக அந்த புதனுடைய வீடு இது. அதே புதனுடைய வீடுக்கு அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மிதுனத்துக்கு சுகஸ்தானம் கன்னியாக இருக்குது. ஸோ நீ போய் கிரியேட்டிவிட்டி பண்ணி ஒரு காரியம் சந்தோஷமாக அனுபவிக்கணும்னு நினைக்கவே வேணாம். அவங்கள தேடி எல்லாமே வரும். அதுதான் அந்த அமைப்பு. நாலாம் வீடு அவங்களுக்கு அந்த பாருங்க, சூரியன் சந்திரன் செவ்வாய் மூணு ஒரே வீட்டில் சம்மந்தப்பட்டது கண்ணியில் உட்காந்துட்டுருக்கு. ராஜ கிரகங்கள் கேட்கணுமா? பிரமாதம். இப்போ மேலிடத்து தொடர்புகள் எப்பவுமே இவாளுக்கு இருக்க அந்தஸ்தில் இருக்கிறதுனால ஈஸியாக அந்த அந்தஸ்துக்கு தன்னை உயர்த்தினா கூட ஒன்றும் தெரியாத மாதிரி எப்போதுமே இருப்பாங்க. அப்போது அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு எந்த கஷ்ட சூழ்நிலையும் வீட்டில் இல்லை, விளக்கு எரியும், எல்லாம் எரியும், ஏசி போடும், எல்லாம் ஓடும், சாப்பாடு இருக்கும், இருக்கும், என்னென்ன உண்டோ அது ஒன்றும் குறைய இருக்காது. வெளியுலகத்தில் பார்த்தா தெரியவே தெரியாது. இப்படி ஒரு அமைப்பு மிதுனத்துக்கு. இதெல்லாம் சொன்னான்னா ஆச்சரியமாக இருக்கும். நம்ம ஏன் அப்படி இருக்கக்கூடாதுன்னா இருக்க முடியாது. நான் என்னவா இருக்கோ அதுவாக தான் இருக்க முடியும். அது ஆல்ரைட். இந்த குழந்தைகள் அவங்களை வாரிசு பார்த்தோன்னா பூர்வ புண்ணாதி தான் மெயின். அது சுக்கராச்சாரியார் இப்போ இருக்குது. சுக்கராச்சாரியார் நல்லா ஜம்முன்னு இருக்கார், புரிஞ்சுங்களா? ஆறாம் வீட்டில் உட்காந்துருக்காரு அப்படின்னு பார்த்தா மிதுனத்துக்கு ஆறாம் வீட்டில் உட்காந்தா என்ன? அவர் செய்ய வேண்டிய வேலையை மறைமுகமாக செய்யக்கூடிய வேலையை எல்லாமே பண்ணுறாரு உட்காந்துட்டு. சூரியனோட கார்த்திகை மாதத்தில் உட்காந்துருக்கார். அதை ஏழாம் வீட்டுக்கு வந்தாச்சு அவர். இந்த மிதுனத்தை இந்த கார்த்திகை மாதத்தில் ஏழாம் வீட்டில் நடுசில் உட்காந்துட்டு போயிடுவார். சத்தம் போடாமல் ஏழாம் வீட்டு சம்மந்தப்பட்ட அந்த குருவோட அயனசயன போக சம்பந்த வீட்டில் குரு உட்கார வச்சு ராசி பொருத்தம் பண்ணிக்கிறாரு. அயனசயன போகணும்னா தெரியுமா உங்களுக்கு? மறைவு ஸ்தானம்னா இதுவுமே மறைவு ஸ்தானம் தான் இருக்குது. போகம் அனுபவிக்கிறதுனா வெளிப்படையாக அனுபவிக்க முடியாது. அது உண்டான கிரியேட்டிவிட்டி செய்து அனுபவிக்கணும். எதுவுமே ஒரு பணம் அந்தஸ்து உலகளவில் எல்லா இடத்துலையும் கொடி கட்டி பறப்பாங்க. இந்த மாதத்துக்கு தான் அந்த அயனசயன போகத்தில் குரு உட்கார வச்சுட்டாரு. குரு உட்கார வச்சு ரெடா கூட அது கைகாலை உடச்சி எப்படி இருக்குன்னா விஷபத்தனம் பண்ணிட்டு வர. குரு எப்போதுமே இவாளுக்கு மாதகாவதி பாதகாவதி எல்லாம் காரணமும் அவர் குரு ஒன்று தான் இவாளுக்கு. அந்த குருவிட்ட எப்படி வாங்குறது இத்தனை நாளாக முழிச்சிருந்தானுங்க. இப்போ நல்லபடியாக குரு உட்கார வச்சுட்டாங்களா?
ஐசியூவில். அதனால் அட்டகாசம் அப்படியே பிடுங்கி ஐயோ கொட்டுற மழை பணமாக கொட்டும் இவளுக்கு. என்ன பண்ண போகிறாங்க அவ்வளோ பணத்தை வச்சுக்கிட்டு? பாருங்கள், கார்த்திகை மாதத்தில் வரதா இல்லையா பாருங்கள். மழையே இல்லைன்றீங்களே, இந்த மாதிரி மழையாக ஒருத்தருக்கும் பெய்யும் இந்த நேரத்தில். அப்போ என்ன வேண்டி பார்த்தா நேற்றைய வரைக்கும் சைக்கிளில் மோட்டார் சைக்கிளில் போயிருந்தா கார் வச்சு வாடகைக்கு போட்டுருந்தா இப்போ என்ன பார்த்தா ஒவ்வொரு வேலைக்கு ஒரு கார் போகிறானே பயங்கரமாக. எஸ்டேட் எத்தனை எஸ்டேட் வச்சுருக்கான் வீடு, இப்படி எப்படி ஆனால் திடீர்னு இந்த திடீர் குபேர பணக்காரம் அதில் இந்த மாதம் தான் கார்த்திகை மாதத்தில். அது எப்படின்னு முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுருப்பான்னு நினைக்கிறேன். அதான் இந்த மாதம் இது ஓப்பனாக வெளியில் வந்துடும் எல்லாமே. அந்த பிளாக் மணி ஹோல்டர்ஸ் எல்லாம் தெருக்கு வந்துடுவாங்க இந்த மாதம். நான் சொல்லக்கூடாது, ஏன்னா இவங்கள புதுசாக புதுசாக பணக்காரனா பழைய ஆளெல்லாம் மோசமானதான் போண்டியாக முடியும். அந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்க முடியாது இல்லை நமக்கு. அது எப்படி தான் டெக்னிக் அவளுக்கு தெரிந்தது இல்லை. சரி, நமக்கு வேண்டாம். ஆகும்போது புது புதுவாக செல்வந்தர்கள் நிறைய கூடு வருவாங்க, பணம் பொருள் அந்த ஸ்டேட்டஸ் எல்லாம் வரும். துபாயில் இருக்கிற மாதிரி ஒருத்தனுக்கும் எஸ்டேட்டு பயங்கரமாக கட்டுவாங்க. எங்கேருந்து இந்த எஸ்டேட்டுக்கு பணம் வருதுன்னு தெரியாது. அது மாதிரி இந்த மாதம் கண்மூடாக பார்க்கலாம் என்று. ஆக மற்றவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை வசதிகள் சந்தோஷமாக இருக்கும். துக்கமும் இந்த சாவு, அந்த அடிபட்டு அநியாயம் சாவுறது, எங்கெங்கோ போகிறது, அவனை வெட்டுறது கொல்றது, வெளிவிட்டாத்து என்னெல்லாமோ இருக்கலாம் கூட, இருந்தால் கூட நம்ம பொறுத்து அரவணைச்சின்னு அருமையாக வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இந்த மாதம் ஒரு பெரிய அமைப்பு வரப்பிரசாதமாக இருக்குன்னு சொல்லி வாழ்த்தி அமைகிறேன். ஆயிட்டா?
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.